Neduntheevu பிரதேச சபைக்கான தேர்தல் பரப்புரைகளை நெடுந்தீவு ஐயனார் ஆலயத்தில் சமய வழிபாட்டுடன் இலங்கை தமிழரசு கட்சி ஆரம்பித்துள்ளது. நெடுந்தீவு J1 கிராமிய சேவையாளர் பிரிவில் முதலாம் வட்டாரத்தில் இப்பரப்புரை பணிகள் முன்னெடுக்கப்பட்டன. நெடுந்தீவு ஐயனார் ஆலயத்தில் இன்று காலை விசேட வழிபாடுகளுடன் நெடுந்தீவு பிரதேச சபைக்கான தேர்தல் பரப்புரை பணிகளை இன்று பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் ஆரம்பித்து வைத்தார். இந்நிகழ்வில் நெடுந்தீவு பிரதேச சபையில் உள்ளூராட்சி அதிகார சபை தேர்தலில் போட்டியிடும் இலங்கை தமிழரசு கட்சியின் வேட்பாளர்கள், கட்சியின் ஆதரவாளர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். இங்கு கருத்து தெரிவித்த பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன், கடந்த காலத்தில் நெடுந்தீவு பிரதேச சபையில் உள்ளூராட்சி சபையை ஆண்ட கட்சிகள் மக்களுக்கான சேவைகளை சரிவர செய்யவில்லை. கட்சிகளுக்கிடையே இருந்த பிளவுகள் இந்த சபையை நாம் இழக்க காரணமாக கடந்த காலத்தில் இருந்தன. இம்முறை நடைபெறும் பிரதேச சபை தேர்தலில் மக்கள் நெடுந்தீவின் அபிவிருத்தி மற்றும் மக்கள் பணிகளுக்காக இலங்கை தமிழரசு கட்சி வாக்களிக்க வேண்டும் என நான் கோரிக்கை விடுகின்றேன் என அவர் தெரிவித்தார். நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிட விண்ணப்பித்த வேட்பாளர் விண்ணப்ப படிவத்தில் ஒருவருடைய அடையாள அட்டை இலக்கம் இல்லாத போது எவரையும் நிராகரிக்காது வவுனியா மாவட்ட தேர்தல் தெரிவத்தாட்சி அலுவலகம் குறித்த விண்ணப்பத்தை ஏற்றுக்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எதிர்வரும் மே மாதம் 6ஆம் தேதி நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்பு மனுக்கள் கடந்த 20ஆம் தேதி நண்பகலுடன் நிறைவுக்கு வந்திருந்தது. இதன்போது பல மாவட்டங்களில் பல்வேறு காரணங்கள் கூறி பல வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருந்தன. அதில் 22 வேட்பு மனுக்கள் தொடர்பாக உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டும் உள்ளது. இந்நிலையில் வவுனியா மாநகர சபையில் போட்டியிடும் சுயேட்சை குழு வேட்பு மனுவை தாக்கல் செய்திருந்த போது அதில் நேரடி வேட்பாளராக 10ஆம் வட்டாரத்தில் போட்டியிடும் வேட்பாளர் விவரங்கள் பதியப்பட்டுள்ள விண்ணப்ப படிவத்தில் குறித்த வேட்பாளரது தேசிய அடையாள அட்டை இலக்கம் பதிவு செய்யப்படாது விண்ணப்பித்துள்ளார்கள். குறித்த விண்ணப்பங்களை மேற்பார்வை செய்த வவுனியா மாவட்ட தேர்தல் தெரிவத்தாட்சி அலுவலர்களும் அதனை சரியென ஏற்றுக்கொண்டுள்ளனர். ஆனால் வேறு சில இடங்களில் தேசிய அடையாள அட்டை இலக்கம் குறிப்பிடப்படாத விண்ணப்பங்கள் மற்றும் நபர்கள் நிராகரிக்கப்பட்ட போதும் வவுனியாவில் அந்த நடைமுறை பின்பற்றப்படவில்லை. உள்ளூராட்சி சட்ட விதிமுறை பொதுவானதாக காணப்பட்ட போதும் வவுனியாவில் ஏன் அது நடைமுறைப்படுத்தப்படவில்லை எனவும் பொதுமக்கள் விசனம் வெளியிட்டுள்ளனர். இதேவேளை கடந்த பாராளுமன்ற தேர்தலின் போது வவுனியா மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலகத்தால் நிராகரிக்கப்பட்ட விண்ணப்பம் உயர் நீதிமன்ற உத்தரவை அடுத்து ஏற்றுக்கொள்ளப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
கிளிநொச்சி மாவட்டத்தில் 1209.22 ஏக்கர் மக்களின் காணிகளை முப்படையினர் கையகப்படுத்தி வைத்திருக்கின்றார்கள் என வடமாகாண காணி உரிமைக்கான மக்கள் அமைப்பின் தலைவர் ரத்னசிங்கம் முரளிதரன் தெரிவித்துள்ளார். இராணுவத்திற் வசமுள்ள காணி தொடர்பில் கேட்டபோதே அவர் இன்று இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், கிளிநொச்சி மாவட்டத்தில் மக்களது காணிகள் பல விடுவிக்கப்படாது இராணுவத்தினர் வசம் காணப்படுகின்றது. அந்த வகையில் கரைச்சி பிரதேச செயலர் பிரிவில் 653.65 ஏக்கரும், கண்டாவளை பிரதேச செயலர் பிரிவில் 180.38 ஏக்கரும், பச்சிலைப்பள்ளி பிரதேச செயலர் பிரிவில் 116.61 ஏக்கரும், பூநகரி பிரதேச செயலர் பிரிவில் 248.18 ஏக்கரும் என 1209.22 ஏக்கர் காணி இராணுவம் வசமுள்ளது. மக்களின் காணிகளை முப்படையினரும் கையகப்படுத்தி வைத்திருக்கின்றனர். மக்களின் காணிகள் மக்களுக்கே வழங்கப்பட வேண்டும் என்பதே காணி உரிமைக்கான மக்கள் அமைப்பின் வேண்டுகோள் எனவும் அவர் தெரிவித்தார். நடைபெறவுள்ள உள்ளூர் அதிகார சபை தேர்தலுக்கு குழு கடமைகளுக்காக நியமிக்கப்பட்ட உதவி தெரிவத்தாட்சி அலுவலர்களுடனான முன்னாயத்த கலந்துரையாடலானது யாழ்ப்பாண மாவட்ட அரசாங்க அதிபரும் தெரிவத்தாட்சி அலுவலருமான திரு மருதலிங்கம் பிரதீபன் அவர்கள் தலைமையில் இன்றைய தினம் இடம்பெற்றது. இதன்போது கருத்து தெரிவித்த தெரிவத்தாட்சி அவர்கள், கடந்த ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பாராளுமன்ற தேர்தல்கள் கடமைகளில் குழுக்களின் செயற்பாடுகள் திறமையாகவும் சிறப்பாகவும் இருந்ததாகவும் அதற்காக ஒத்துழைப்பு வழங்கிய அனைவருக்கும் தமது நன்றிகளை தெரிவித்து, எமது மாவட்டத்திற்கு புதிதாக நியமனம் பெற்று வந்துள்ள தேர்தல் ஆணையாளர் திரு இ. சசீலன் அவர்கள் வரவேற்பதாகவும், இடமாற்றம் பெற்று சென்ற உதவி தேர்தல் ஆணையாளர் திரு இ. அமல்ராஜ் அவர்களுக்கும் தங்கள் அனைவரது சார்பிலும் தமது நன்றியை தெரிவித்ததுடன், தேர்தல் நீதியாகவும் சுதந்திரமாகவும் நடைபெற அனைவரது ஒத்துழைப்பினையும் நல்குமாறு கேட்டுக்கொண்டதுடன், நடைபெற்று முடிந்த ஜனாதிபதி தேர்தல்கள் மற்றும் பாராளுமன்ற தேர்தல்களை விடவும் மென்மேலும் வினைத்திறனாக செயற்படுவது தொடர்பாக ஒவ்வொரு குழுக்களின் கடமைகள் மற்றும் பொறுப்புகளை முழுமையாக ஆராய்ந்து உரிய அறிவுறுத்தல்களை வழங்கினார். இக்கலந்துரையாடலில் உள்ளூர் அதிகார சபை தேர்தல் தொடர்பாக வட்டாரங்களின் வாக்களிப்பு நிலையங்கள், வாக்கு எண்ணுதல் முறைமைகள் போன்றவை தொடர்பாகவும் போக்குவரத்து வசதிகளை ஏற்படுத்துவது தொடர்பாகவும் உதவி தேர்தல் ஆணையாளர் திரு ஏ. சசீலன் அவர்களால் விளக்கம் அளிக்கப்பட்டது. இக்கலந்துரையாடலில் மேலதிக அரசாங்க அதிபர், பிரதம கணக்காளர், பிரதம உள்ளக கணக்காய்வாளர், பிரதம பொறியியலாளர், உதவி மாவட்ட செயலாளர் உள்ளடங்கலாக உதவி தெரிவத்தாட்சி அலுவலர்களாக நியமிக்கப்பட்ட பதவி நிலை உத்தியோகத்தர்களும் கலந்து கொண்டனர். சங்குள குளத்தின் நீர் தற்போது வீண் விரயமாக வெளியேறி வருகின்றமையால் குளத்தில் உள்ள நீர் இவ்வாறு வெளியேற்றப்படுமாக இருந்தால் தாம் நீர் தட்டுப்பாடு காரணமாக இக்கிராமத்திலிருந்து வெளியேற வேண்டிய அபாயம் ஏற்படும் என அவ்வூர் மக்கள் கவலை தெரிவிக்கின்றனர்.
மட்டக்களப்பு வேப்பவெட்டுவான் பாலர் சேனை கிராமத்தில் காணப்படும் சங்குள குளத்தை அண்டிய பாலர் சேனை கிராமத்தில் சுமார் 412 குடும்பங்கள் வாழ்ந்து வருகின்றனர். பரம்பரை பரம்பரையாக இங்கு வாழ்ந்து வரும் மக்கள் பிரதானமாக குடிநீருக்காகவும் விவசாயம், மீன்பிடி மற்றும் கால்நடை வளர்ப்பு போன்ற தங்கள் ஜீவனோபாய தொழில்களுக்காகவும் இந்த சங்குள குளத்தை நம்பி வாழ்கின்றனர். பிரதான நீர் ஆதாரங்களுக்கென கோடை காலங்களில் இந்த மக்கள் இக்குளத்தையே நம்பியிருப்பதால் இராஜாங்க அமைச்சராக சதாசிவம் வியாழேந்திரன் அவர்கள் பதவி வகித்த காலத்தில் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு இந்த குளம் புனரமைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. பின்பு சிவனேசத்துறை சந்திரகாந்தன் அவர்கள் மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவர், இராஜாங்க அமைச்சர் போன்ற மக்கள் பணிகளை ஆற்றிய காலப்பகுதியில் இக்குளத்தை மேலும் புனரமைப்பதற்காக 14 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. அதனூடாக குளத்தின் புனரமைப்பு பணிகள் முன்னெடுக்கப்பட இருந்த நிலையில் ஏறாவூரைச் சேர்ந்த சகோதரி இன நபர் ஒருவர் குளத்தில் நீரேந்தல் பகுதிகளுக்குள் தனக்குரிய காணி இருப்பதாக கூறி விடயத்தை திரிவுபடுத்தி வழக்கு தொடுத்ததன் ஊடாக பணிகள் நிறுத்தப்பட்டுள்ளது. அடாத்தாக குளத்தின் நீரேந்தல் பகுதியில் காணிகளை கையகப்படுத்துவதற்காக தனது சமூகம் சார்ந்த அரசியல் பலத்தை கொண்டு முற்படும் ஏறாவூரை சேர்ந்த இந்த நபர் தடுப்பணைகளை அடாவடித்தனமாக உடைத்து சேதப்படுத்தி நீரை வெளியேற்றும் நடவடிக்கையிலும் ஈடுபட்டுள்ளதாக பிரதேசவாசிகள் தெரிவிக்கின்றனர். சங்குள குளத்தின் நீர் தற்போது வீண் விரயமாக வெளியேறி வருகிறது. குளத்தில் உள்ள நீர் இவ்வாறு வெளியேற்றப்படுமாக இருந்தால் தாம் நீர் தட்டுப்பாடு காரணமாக இக்குளத்திலிருந்து வெளியேற வேண்டிய அபாயம் ஏற்படும் என மக்கள் கவலை தெரிவிக்கின்றனர். ஜப்பான் அரசாங்கம் அதன் பசிபிக் கடற்கரையில் 9 மெக்யூனிக் அளவிலான பாரிய நில அதிர்வு ஏற்பட வாய்ப்புள்ளதாக எச்சரித்துள்ளது. அவ்வாறு நில அதிர்வு ஏற்பட்டால் பேரழிவு தரும் ஆழிப்பேரலையும் ஏற்படும் எனவும் ஜப்பான் புதிய அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இந்த நில அதிர்வால் கட்டடங்கள் இடிந்து விழும் என்பதோடு சுமார் 3 லட்சம் பேர் உயிரிழக்க நேரிடும் என அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த நில அதிர்வு ஏற்படுமாயின் 1.81 டிரில்லியன் டாலர் பொருளாதார இழப்புகள் ஏற்படக்கூடும் என்றும் இது ஜப்பானிய மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் கிட்டத்தட்ட பாதி என்றும் மதிப்பிடப்படுகிறது. அதேவேளை அடுத்த நூற்றாண்டில் இந்த பிராந்தியத்தில் 8 முதல் 9 மெக்னியூனிக் அளவிலான நில அதிர்வு ஏற்படுவதற்கு 80% வாய்ப்பு உள்ளதாக ஜப்பான் அரசாங்கம் மதிப்பிட்டுள்ளது. திருத்தப்பட்ட பேரழிவு தாக்க மதிப்பீடுகள், பணவீக்க அழுத்தங்கள் மற்றும் புதுப்பிக்கப்பட்ட நிலப்பரப்பு தரவுகளை அடிப்படையாக கொண்டே ஜப்பான் அரசாங்கம் இந்த அறிக்கையை தயாரித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அந்த அறிக்கையின்படி குளிர்கால இரவுகளில் நில அதிர்வு ஏற்பட்டால் ஆழிப்பேரலை மற்றும் கட்டமைப்பு இடிபாடுகளில் 2,98,000 பேர் வரை உயிரிழக்கலாம் என தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் சுமார் 1.23 மில்லியன் மக்கள் வெளியேறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அழுத்தம் காரணமாக 100 முதல் 150 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நில அதிர்வு ஏற்படக்கூடும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளதுடன் 2011ஆம் ஆண்டில் 9 மெக்யூனிக் அளவிலான நில அதிர்வால் ஆழிப்பேரலை ஏற்பட்டமை குறிப்பிடத்தக்கது. தொடர்வது விளையாட்டு செய்தி.
19 வயதுக்குட்பட்ட பிரிவு 2க்கான மட்டுப்படுத்தப்பட்ட பந்து பரிமாற்றம் கொண்ட கிரிக்கெட் தொடரின் இறுதிப் போட்டி மாதம்பல DHS விளையாட்டு மைதானத்தில் இன்று நடைபெற்றது. இவ்விறுதிப் போட்டியில் யாழ் மத்திய கல்லூரியை எதிர்த்து கெனேகம மத்திய கல்லூரி மோதியது. நாணய சுழற்சியில் யாழ் மத்திய கல்லூரி வெற்றி பெற்று களத்தடுப்பை தெரிவு செய்தனர். முதலில் துடுப்பெடுத்தாடிய கெனேகம மத்திய கல்லூரி 50 ஓவர் நிறைவில் 10 விக்கெட் இழப்பிற்கு 183 ஓட்டங்களை பெற்றிருந்தனர். பதிலுக்கு துடுப்பெடுத்தாடிய யாழ் மத்திய கல்லூரி 23.3 ஓவர் நிறைவில் சகல விக்கெட்களையும் இழந்து 63 ஓட்டங்களை மாத்திரமே பெற்றனர். இதன் மூலம் கெனேகம மத்திய கல்லூரி 120 ஓட்டங்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று சாம்பியனை சுவீகரித்துக் கொண்டனர்.